தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வணக்கம், இது உலகம் இன்று. சமீபத்தில் காஷ்மீரில் நடந்த பஹல்காம் தாக்குதல், அதற்கு இந்தியா கொடுத்த பதிலடி. ஆனா இங்க இந்தியாவிலே சிலருமே கூட அவர்கள் சொல்றதுல ஏதேனும் உண்மை இருக்குமா, கிட்டத்தட்ட 6 ஃபைட் ஜெட்டரை இந்தியா இழந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் இந்தியா போன்ற மிகப்பெரிய நாட்டோடு இராணுவ பலத்தோடு Pakistan போரிட்டு அதுல வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றதாக Pakistan சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உண்மை இருக்கான்னு கேட்கக்கூடியவர்கள் இப்போது Afghanistan ஓடு, அதுவும் ஒரு நாட்டினுடைய இராணுவம், அதை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் இன்னொரு நாட்டினுடைய இராணுவத்தினர் கிடையாது, அவங்க ஒரு குழுவாகத்தான் செயல்படக்கூடியவர்கள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவு, ஆயுதங்கள் மற்றும் பயிற்சி அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ளணும். அப்படி அந்த Afghanistan கிட்ட இவங்க எதிர்த்து போரிட தெம்பு இல்லாம தலை தெறிக்க ஓடுறாங்க. இன்னும் சொல்ல போனா பச்சையா சொல்லணும்னா டவுசரை கலட்டி விடுது Afghanistan அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் தான் அடிபடுது. நான் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தினேன் அப்படின்னா அவங்க அந்த வேலையை பார்த்திருக்காங்க. Afghanistan உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்க இந்தியாவுக்கு வர்றாரு. அது வந்து ஒரு அரசுமுறை பயணமாக இருக்கு. Afghanistan தலிபான்கள் வசம் போன பிறகு முதல் நாடாக இந்தியாவுக்கு வர்றாரு. இதுதான் இப்போது நடக்கக்கூடிய இந்த சண்டைக்கான முதல் புள்ளியாக பார்க்கப்படுது. அப்படி இவர் வந்துட்டு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இங்கிருந்து போகும்போது இந்தியா Afghanistan ஓடு நட்பு பாராட்டுகிறது அப்படின்ற விஷயங்களும் பல அதாவது ஒப்பந்தங்களும் அப்படின்ற மாதிரியான இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு, போடப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே Pakistan ஆல ஒண்ணுமே சமாளிக்க முடியல. தன்னுடைய அந்த விமானத்தை அனுப்பிச்சு எல்லை தாண்டிய தாக்குதல்களை ஈடுபடுறாங்க. ஆனா Pakistan Afghanistan தான் எல்லை தாண்டிய பயங்கரவாதிகள் தீவிரவாதிகளை அனுப்பி போராடுறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கமான உருட்டை உருட்டுறாங்க. இது நடந்த பிறகு Afghanistan கொடுக்கக்கூடிய பதிலடியை அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியல. அதாவது Pakistan ல இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை Afghanistan கைப்பற்றியது, தலிபான்கள் கைப்பற்றினார்கள் அப்படின்ற செய்திகள் தான் உண்மையா இருக்கு. உதாரணத்துக்கு Pakistan உடைய ராணுவ வாகனம் இருக்கு இல்லைங்களா, அந்த வாகனத்துல போறதுக்கே Pakistan உடைய ராணுவ வீரர்கள் அச்சப்படுகிறார்கள் அப்படின்ற செய்திகள் தான் பெரும்பாலும் உலக செய்திகள் வரக்கூடிய நிகழ்வுகளா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அதாவது உயிரோட பிடிச்சாங்க இல்லையா Afghanistan Pakistan ராணுவ வீரர்கள், அவங்கள ராணுவ வீரர்கள்னு சொல்றதா இல்ல என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் ஒரு நெஞ்சுரம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நல்ல நோக்கத்துக்காக போராடினா பரவாயில்ல. இங்க Pakistan பத்தி எரியுது. ஆனா பாத்தீங்கன்னா Pakistan உடைய பிரதமர் அங்க போய் ஹமாஸ் அந்த அமைதி ஒப்பந்தத்துல அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை ரொம்பவே பாராட்டி பேசி ஐஸ் வச்சு உலகத்திலே இவர் மாதிரியான ஆள் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி நோபல் பரிசு, அந்த பீஸ் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தே ஆகணும், இவர் கொடுக்கலன்னா அந்த பரிசுக்கே வந்து மரியாதை இருக்காதுன்ற ரேஞ்சில் பேசு பேசுன்னு பேசுறாரு. இதையும் அந்த நாடுகள் பார்த்து கொண்டு தான் இருக்கு. ஒட்டுமொத்தமாக Pakistan இல் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுகிறது Pakistan அரசு அப்படிங்கிறதா இங்க முழுமையான உண்மையா இருக்கு.
ஹையர் அபிஷியலோட கமாண்ட்னால Pakistan ராணுவ வீரர்கள் Afghanistan அந்த தலிபான்கள் மேல தாக்குதல் நடத்தும் போது உயிரோட பிடித்த அந்த Pakistan அந்த வீரர்களை அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டிட்டு, குறிப்பா பேண்ட்டை கழட்டிடுறாங்க. பேண்ட்டை கழட்டிட்டு அதை துப்பாக்கியினுடைய மேல வச்சு ஒரு போட்டோ எடுத்து போடுறாங்க. இன்னும் சில பேர் ஒரு 3 நபர்கள் அந்த ட்ரெஸ்ஸை அவங்களே போட்டுட்டு, அது அவங்களுக்கு மேட்சே ஆகல, இது வரைக்கும் போட்டிருக்காங்க, போட்டுட்டு வீடியோ கொடுக்குறாங்க. இதுதான் Pakistan உடைய வீரமாக இருக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. உலக அரங்குல Pakistan உடைய மரியாதை கப்பல் மானம் ஏறுது அப்படிங்கிறதான், அதாவது மானம் கப்பல் ஏறுது அப்படிங்கிறதான் இங்க பேசுபொருளா இருக்கு. Afghanistan கிட்டேயே இந்த அளவுக்கு புறமுதுகிட்டு ஓடக்கூடிய இந்த Pakistan உடைய ராணுவத்தினுடைய ஸ்ட்ரென்த் தான் இங்க 6+0 அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும், சமீபத்தில் நடந்த கிரிக்கெட் போட்டியில எந்த அளவுக்கு அந்த Pakistan வீரர்கள் கேலி பண்ணாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல பேசுபொருளா இருக்கு. இங்கேயுமே சிலர் அவங்க சொல்றாங்கல்ல, அது உண்மை இல்லைன்னா நீங்க அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி என்னமோ நடுநிலையாளர்கள் போல உருட்டுனாங்க. இப்ப இந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய, மனோதைரியம் இருக்கக்கூடிய இந்த Pakistan ராணுவம் தான் இந்த இடத்துல வந்து இந்தியா வந்து இந்த அளவுக்கு எதிர்கொண்டுச்சு அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல வருது. Afghanistan கிட்ட Pakistan அடி வாங்கிட்டு வரக்கூடிய இந்த நேரத்துல பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அந்த எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் அத்துமீறி பல விஷயங்களை Pakistan ராணுவம் செஞ்சு வருது. Pakistan ராணுவம் செய்தா இல்ல Pakistan ஆதரவு பெற்ற ISIS அந்த அமைப்பு செய்தா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னா AK-47 ரக துப்பாக்கிகள், போதைப் பொருட்கள் மற்றும் கையெறி குண்டுகள் இது எல்லாமே ட்ரோன் மூலியமா பஞ்சாப் எல்லையை தாண்டி இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்தது. அதன் பிறகு ஆட்கள் ஊடுருவி அந்த அதாவது வெடிபொருட்களை பயன்படுத்தி இல்ல அந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி பொருளிட்டுதல், அதை வைத்து இங்கே இருக்கக்கூடிய ஏதேனும் அசம்பாவித சம்பவங்களை ஏற்படுது அப்படின்ற மாதிரி திட்டத்தில் இருக்காங்க. பி அலர்ட்டா, வெரி அலர்ட்டா, சோ அலர்ட்டா இங்க வந்து இந்திய ராணுவம் அப்படின்றது அந்த ட்ரோன் தடுப்பு அமைப்பை பயன்படுத்தி கிட்டத்தட்ட நேற்று மட்டுமே 15 ட்ரோன்களை அவங்க சுட்டு வீழ்த்தி இருக்காங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. எல்லாமே இது மாதிரியான பொருட்கள் அப்படின்றதும் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த ட்ரோன்கள் எங்கிருந்து Pakistan உக்கு கிடைக்குது அப்படிங்கிற கேள்வி வைக்கும் போதுதான் துருக்கியினுடைய உதவியாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஸோ இந்த ட்ரோன்களை அடித்து வீழ்த்துவதற்கான முயற்சியிலையும் இதை தாண்டி ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லை பாதுகாப்பு பகுதியில இந்திய ராணுவம் மிக தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும் இருக்கு. ஆனால் Afghanistan ல வாங்கக்கூடிய அந்த அடியை Pakistan மக்களுக்கு Pakistan ராணுவம், Pakistan அரசும் வேற மாதிரி கொண்டு போய் சேர்க்குது. அதாவது ஒரு போட்டோ போடுறாங்க, அந்த போட்டோல வந்து நாங்க Pakistan வீரர்களை வென்று விட்டோம்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ, அதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருட்டா இருக்கு அந்த போட்டோ. ஆனா அடுத்த சில மணி நேரங்கள்லயே அந்த போட்டோல இருக்கக்கூடிய துப்பாக்கிகள் எல்லாமே Afghanistan உடைய தலிபான்கள் வைத்திருக்க மாதிரியான வீடியோவை தலிபான்கள் வெளியிடுறாங்க. இதுல எது உண்மை?
Pakistan உடைய ராணுவ கவச வாகனங்கள், குண்டு துளைக்காத வாகனங்கள் இருக்கு இல்லையா, பல வாகனங்களை Afghanistan உடைய சாலைகள்ல எடுத்து ஓட்டிட்டு இந்த ஒரு பெரிய போட்டோ, ரொம்ப பழைய போட்டோன்னு பார்த்துருப்பீங்க, அதாவது ட்ரெயின்ல வழிய வழிய நிறைய பேர் உட்காந்துட்டு போற மாதிரியான ஒரு போட்டோ இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்த ட்ரக்கு, அந்த கவச வாகனத்துல மேல சைட்ல முன்னாடி எல்லா பக்கமும் ஆப்கானிஸ்தானியர்கள் உட்கார, அந்த ராணுவ வீரர்களுக்கு, அதுல ஓட்டிட்டு வர ராணுவ வீரர்களுக்கும் சரி, அதுல வர்ற ராணுவ வீரர்களுக்கும், டேங்கர்ல வர்ற ராணுவ வீரர்களுக்கும் சரி, தன்னுடைய அந்த வாட்டர் பாட்டில கொடுத்து, இனிப்புகளை கொடுத்து அப்படியே Afghanistan மக்கள் தலிபான்களை அப்படியே கொண்டாடுறாங்க. அதாவது விமர்சனங்கள் வைக்கப்படுது, பெண்களை அவங்க எப்படி சுதந்திரமாக இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொண்ட வச்ச சொல்லப்பட்டது. ஆனா இந்தியா வந்துட்டு Afghanistan போன அந்த அமைச்சனுடைய பயணத்திற்கு பிறகு அங்கேயும் சில தளர்வுகள் இந்தியாவினுடைய அறிவுறுத்தலால் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற செய்தியும் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி Bangladesh ஓட Afghanistan உக்கு கிரிக்கெட் மேட்ச் எப்படி இந்தியர்களுடைய நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்திலையும் ஊறி போன ஒரு விளையாட்டான கிரிக்கெட் மாதிரியோ அதே போல கொஞ்சமும் குறைவில்லாமல் ஆப்கானிஸ்தானியர்களுக்கும் அந்த கிரிக்கெட் அப்படிங்கிறது உயிராக கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆப்கானிஸ்தானியர்கள் Bangladesh ஐ அடிச்சு துவைச்சு காய போட்டு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கொண்டாட்டங்களையும், அதாவது Pakistan ஐ ராணுவ ரீதியான தாக்குதல்ல வெற்றி கொண்டது, கிரிக்கெட்ல Bangladesh ஐ வெற்றி கொண்டது. சோ இந்த ரெண்டு கொண்டாட்டங்களையும் Afghanistan மக்கள் அப்படியே வேற லெவல்ல கொண்டாடிட்டு வராங்க. அந்த தலிபான்களை, அந்த வீரர்களை அவங்க அப்படியே எல்லா உதவிகளை கொடுத்து அவங்க மெச்சறது அப்படிங்கிறதும் பல விஷயமா இருக்கு. Afghanistan வழியாக பொருளாதாரம், தன்னுடைய அந்த கண்டெய்னர்களை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது முற்றிலுமா தடைபட்டிருக்கு. Afghanistan ஓட சண்டை போடும்போது அந்த பொருட்களை கொண்டு செல்ற வழி அப்படிங்கிறதும் அடைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இந்தியாவிற்கு அந்த காந்தகார் துறைமுகத்தின் வழியாக பொருட்களை எடுத்து செல்லும் வாய்ப்பு அப்படிங்கிறது விசாலப்படுத்தி பரவலாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிற்கான வாய்ப்பு அதிகமாகவும் Pakistan உக்கு முற்றிலும் தடைபட்டு போயிருக்கிறதுனால Pakistan உடைய பொருளாதாரமே முடங்கும் அளவிற்கு இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. Pakistan ஏ பத்தி எரியுது. இன்னும் பலுசிஸ்தான் மாகாணத்துல அங்க இருக்கக்கூடியவங்க சண்டை போட்டு வராங்க. பல பகுதிகளை Afghanistan பிடிச்சிட்டாங்க. இந்த நிலையில Pakistan ல இருக்கக்கூடிய 3 ஹையர் அபிஷியல்ஸ் Afghanistan ல போய் பீஸ், சீஸ் ஃபயர் அப்படின்ற மாதிரியான கோரிக்கை முன்வைக்கிறதுக்காக நேரடியா பேசுவோம்னு சொல்லி கேட்கறாங்க. அசீம் முனீர் மற்றும் Pakistan உடைய அந்த வெளியுறவு அமைச்சர் கவாஜா ஆசிஃப் மற்றும் இன்னொருத்தர், 3 பேருமே அடுத்தடுத்து கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கேட்கறாரு, நீங்க வர்றதுக்கு விசா இல்லைன்னு சொல்லி Afghanistan மறுக்குது. அவரும் அவருடைய குழுவும் போய் பேசினாதானே இது என்ன முடிவுக்கு வரும், மறுக்குது. அடுத்து இன்னொருத்தர் கேட்கிறாரு, அதையும் மறுக்கிறாங்க. அடுத்து இன்னொருத்தர் கேட்கிறாரு, அதையும் மறுக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம். உலக அரங்குல எந்த அளவுக்கு Pakistan உடைய பேச்சும் புகழும் சிதறி கிடக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயம் ஒரு முழுமையான எடுத்துக்காட்டா இருக்கப்படுது. Afghanistan உக்கிட்டே இந்த அளவுக்கு தோத்து போற Pakistan தான் இந்தியாவை வெற்றி கொண்டதா, எதிர்கொண்டதா, நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல அடிச்சுதா இந்தியாவை அப்படின்றதும் இருக்கு.
Pakistan உடைய அந்த ராணுவ அமைச்சர், அந்த ராணுவ தலைமை அதிகாரி, அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புகழ்ந்து பேசினார். எனக்கு பிடித்தமான ஒரு ராணுவ ஜெனரல் இவர் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில இருக்கும் நிலையில அமெரிக்கா Pakistan உக்கு உதவுமா அப்படின்ற கேள்வி முன் வச்சோம் அப்படின்னம்னா, Afghanistan தலிபான்களுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏழாம் பொருத்தம், ஆகவே ஆகாது. ஒருவேளை உதவிச்சு அப்படின்னா இது வேற மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் தாண்டி Pakistan உக்கே இது பின்னடைவாகத்தான் கருதப்படும். இப்ப அமெரிக்கா உதவி செய்யுதுன்னா என்ன நாம்ஸ்ல டேர்ம்ஸ்ல அமெரிக்கா உதவி பண்ணும் அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. சரி, அப்ப சீனா என்னப்பா பண்ணுது, சீனா உதவுமேப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா சீனா அறிக்கையை விட்டுருச்சு. Pakistan இல் இருக்கக்கூடிய சீனர்களுக்கான பாதுகாப்பை Pakistan உறுதிப்படுத்த வேண்டும், இதை தாண்டி அவர்கள் பேச்சுவார்த்தை ரீதியாக இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்ள வேண்டும் சொல்லி சீனா சொல்லி ஒதுங்கிருச்சு. இப்ப அடுத்து இருக்கக்கூடிய துருக்கி மட்டும்தான். ஏன்னா என்ன நடந்தாலும் தன்னுடைய நட்பு நாடு, 1000 ஏக்கருக்கு மேல துருக்கிக்கு கொடுத்திருக்காங்க பொருளாதார அந்த மண்டலம் அமைப்பதற்காக. என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. ஆனால் Pakistan இல் இருக்கக்கூடிய நிலைமையும் அங்க இருக்கக்கூடிய பொருளாதார பலம் அப்படிங்கிறதும் மிக மோசமான நிலையில இருக்கு. இதை சரி செய்ய Pakistan உடைய அதிபர் முனைப்பு காட்டாமல் அமெரிக்காவோடு நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார். இதை அங்க இருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கிளர்ச்சியோ அல்லது பெரிய பாதிப்போ Pakistan மக்களுக்குள்ளேயே கனன்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை தகவலா இருக்கு. உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் என்று. நன்றி நேயர்களே.